Hello friends, welcome back to Gold vel Official channel. இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவை ஆப்கானிஸ்தான் வந்து பொருளாதார பங்காளி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா ஒரு காலத்துல இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதை பத்தி தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். அதே மாதிரியே பாகிஸ்தான் வந்து மீண்டும் இன்னொரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை ஈரானிடமிருந்து வாங்க ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிட்டு வராங்க. இது இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்க போகுது, அதை பத்தி தான் நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த இரண்டு நாட்டினுடைய உறவு ரீசெண்டா நல்லா மேம்பட்டு வருது. அதுக்கு முக்கியமான காரணம், முக்கியமாக டிசம்பர் 2 ஒரு முக்கியமான அட்டாக் வந்து பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் மக்கள் மீது நடத்தினாங்க. ஆக்சுவலா அவர்கள் பிளான் பண்ணது தாலிபானை அட்டாக் பண்ண அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அட்டாக் பண்ணாங்க. ஆனா அது அடிச்சது எல்லாமே ஆப்கானிஸ்தானுடைய பொதுமக்களை. கிட்டத்தட்ட 40 ஏர் ஸ்ட்ரைக் நடந்தது. இதுல 46 பேர் உயிரிழந்தாங்க. ஆக்சுவலா இதுல முக்கியமா பெண்கள் மற்றும் குழந்தைகள் இவர்கள் தான் அதிகமாக உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரியே இதை வந்து இந்தியா வந்து வன்மையாக கண்டித்தது. நாங்கள் எப்பொழுதுமே ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு துணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இது கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுது. இப்பொழுது ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றாங்க, வாங்க இந்தியாவினுடைய முக்கியமான பொருளாதார பங்காளி. அதே மாதிரியே ஆப்கானிஸ்தான் இப்பொழுது என்ன ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் விடுறாங்கன்னா, இந்தியாவினுடைய எப்பவுமே நீங்கள் வந்து எங்களுக்கு பொருளாதார பங்காளி தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார். ஆக்சுவலா அதற்கு காரணம் ரீசெண்ட் டைம்ல ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து துபாயில் நடந்தது. ஆக்சுவலா இதுல வந்து இந்தியாவின் சார்பில் ஒரு முக்கியமான அதிகாரியும் அதே மாதிரியே ஆப்கானிஸ்தான் சார்பில் தாலிபான் தலைமை இவர்கள் ரெண்டு பேரும் தான் துபாயில மீட்டிங் நடத்தினாங்க. அதே மாதிரி அந்த நாளையே இன்னொரு முக்கியமான மீட்டிங்கும் நடந்துச்சு. ஆக்சுவலா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மீட்டிங். ஏன் அப்படின்னா இந்தியாவினுடைய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் ஆப்கானிஸ்தான் சார்பில் ஆமீர் கான் இவர்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் ஈடுபட்டாங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணது கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. ஆக்சுவலா கடைசியா 2021 தான் நடந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பா பார்க்கப்படுது. ஆக்சுவலா இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, மீண்டும் வந்து ரெண்டு நாடுகளும் ட்ரேடு வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் முக்கியமா சபகர் துறைமுகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஈரானுடைய அந்த துறைமுகத்து வழியா தான் அனுப்ப போறாங்க. ஏன் ஆப்கானிஸ்தான் பக்கத்துல பாகிஸ்தான் இருக்கு, அந்த வழியே எளிதா வந்து இந்தியா போயிடலாமே, ஏன் வந்து நம்ம இப்படி ஈரான் இருக்கிற சபகர் துறைமுகத்து வழியா போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான் வந்து முக்கியமாக அவர்களுடைய எல்லை வழியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தடையை போட்டிருக்காங்க. அந்த ஒரு ரீசன்னால தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டியிருக்காங்க. அதாவது நம்ம எப்படி போக போறோம்னா, அரபிக்கடல்ல போய் அந்த வழியா ஈரானுடைய சபக துறைமுகத்து வழியா எளிதா வந்து ஆப்கானிஸ்தான் போக முடியும். அதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டியிருக்காங்க.
அதே மாதிரியே இந்த சபகர் துறைமுகம், அதே மாதிரியே பாகிஸ்தானுடைய குவாடர் போர்ட், இந்த ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்க போகுது. ஆக்சுவலா இந்தியா வந்து ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இது பாகிஸ்தான் மற்றும் சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த குவாடர் துறைமுகம் வந்து இப்போ வந்து சைனா தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை மீண்டும் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் வந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் முக்கியமா அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா டுரண்ட் லைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பார்டர் இருக்கு. ஆக்சுவலா இந்த பார்டருக்காக தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. இது கிட்டத்தட்ட 2800 கிலோமீட்டர் வந்து இருக்கு. அவ்வளவு மிகப்பெரிய தூரத்தை யார் வந்து உள்ள வர்றது, பவுண்டரி லைன் வந்து உள்ள வெளியே, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினாலதான் இந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து இந்த மீட்டிங்ல ஆப்கானிஸ்தான் மக்களுக்காக நாங்கள் எப்போதும் துணை இருப்போம், அவர்களுக்கு எப்ப உதவி வேணாலும் நாங்கள் செய்யறதுக்கு தயார், அதுவும் முக்கியமா சுகாதார உதவி எது வேணாலும் கேளுங்க, நாங்கள் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். அதே மாதிரியே அகதிகளுக்கு எந்தாவது உதவி வேணும்னா நாங்கள் அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. அதற்கு பதிலடியாக ஆப்கானிஸ்தான் வந்து என்ன ரிப்ளை கொடுக்குறாங்கன்னா, நீங்க எப்பவே வந்து ஆப்கானிஸ்தான் மக்கள் மீது நீங்க இடம் பிடிச்சிட்டீங்க, அதனால வந்து நீங்கள் என்ன வேணா உதவி செஞ்சாலும் நாங்கள் ஏத்துக்கிறோம், உங்களுடைய உதவி தான் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரியே போன முறை வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரதமராக இருந்தப்போ ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வச்சார். ஆப்கானிஸ்தான் வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆனதுக்கு இந்தியாவுடைய பங்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவர்கள் அந்த அளவுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரியே இந்தியா வந்து கிட்டத்தட்ட பல்வேறு உதவிகளை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானுக்கு ட்ரேட் வழியா செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா 2021 மிகப்பெரிய வறட்சி ஆப்கானிஸ்தான் ஏற்பட்டது. அப்ப வந்து இந்தியா வந்து 50,000 டன் வந்து கோதுமையா அவர்களுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரியே அவர்களுக்கு பூகம்பம் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. அந்த சமயத்துல இந்தியா வந்து 27 டன் வந்து உணவுப் பொருட்களை அவர்களுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து 300 டன் வந்து மருந்தை அவர்களுக்கு அனுப்புனாங்க. அதே மாதிரியே 100 மில்லியன் போலியோ டோஸ் வந்து அவர்களுக்கு இல்லை, அங்கே அந்த அளவுக்கு ஸ்பெஷாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரியே கொரோனா டைம்ல இந்தியா வந்து உலகம் ஃபுல்லா வந்து வேக்சினை கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. ஆனா அதே மாதிரியே ஆப்கானிஸ்தானுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் கோவிட் வேக்சினை கொடுத்தாங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து அங்க வந்து நிறைய பேர் வந்து போதையில ஈடுபட்டு இருக்காங்க, அவர்களை வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கிட்டத்தட்ட 11,000 சுகாதார வேக்சினை வந்து கொடுத்தாங்க. இது எதற்காகனா அங்க இருக்க போதை ஒழிப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணும், இந்த மாதிரி வந்து மருந்து கொடுத்தோம்னா கண்டிப்பா கண்ட்ரோல் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்தியா இந்த மாதிரி ஒரு உதவியா அவர்களுக்கு செஞ்சாங்க. இவ்வளவு உதவி செஞ்சா கண்டிப்பா ஆப்கானிஸ்தான் மக்களை அவர்கள் ஈஸியா வந்து இடம் பிடிச்சிடலாம். அதுதான் வந்து இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆனாலும் இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தான் வந்து இந்திய மக்களை ரொம்ப மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான உதவிகளை செஞ்சாரு. ஆக்சுவலா சரஞ்ச் அண்ட் டெல்ராம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஹைவே இருக்கு. இந்த ஹைவே வந்து கிட்டத்தட்ட 215 கிலோமீட்டர். ஆனா இதற்கு இந்த ரோடு போடுறதுக்கு இந்தியா வந்து 600 கோடி வந்து உள்ள ஒதுக்குனாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இந்த ஹைவே வந்து எதற்காகனா இந்த துறைமுகத்துக்கு போறதுக்கு இதுதான் வந்து ஒரு முக்கியமான வழித்தடமா இருக்கு. அதனால இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான உதவியை செஞ்சிருக்காங்க. உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்கலாம், ஏன் வந்து பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க? ஆனா ஒரு காலத்துல அவர்கள் நண்பர்களா தான் இருந்தாங்க. அவர்கள் அந்த பார்டர் இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் தான் அவர்கள் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அதுவும் முக்கியமா தாலிபான் அரசாங்கம் வந்து ஆப்கானிஸ்தான் பதவியேற்றதுக்கு அப்புறம் தான் அவர்களுக்கு ரெண்டு நாடுகளுக்கு மிகப்பெரிய பகை ஏற்படுது. ஆக்சுவலா இதுல வந்து ரெண்டு பேருமே தீவிரவாதத்தை அதிகமாக டெவலப் பண்றாங்க. அதனால இது ரெண்டுல யாராச்சும் ஒத்துதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா ஆப்கானிஸ்தான்ல டிடிபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தெக்ரிகா தாலிபான் வந்து அவர்கள் இருக்காங்க. அவர்கள் தான் ஒரு முக்கியமான தீவிரவாத குரூப் ஆப்கானிஸ்தான்ல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வாங்க மிகப்பெரிய மும்முரமா இருக்காங்க. அதுவும் முக்கியமா ரீசெண்ட் டைம்ல J-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வாங்க ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா இது சைனாவோடது. கிட்டத்தட்ட மொத்தம் 40 போர் விமானம் வாங்க ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டினாங்க. அதன் பிறகு அவர்கள் அமைதியா இருந்தா பரவாயில்ல, மறுபடியும் வந்து நாங்க இன்னொரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வாங்க பிளான் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இது எதனா துருக்கியில் இருக்க கான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் தான். ஆக்சுவலா இது வந்து போன வருஷம் தான் லான்ச் பண்ணாங்க. அதுவும் முக்கியமா முதல் போர் விமானமே வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 2024 தான் லான்ச் ஆச்சு. அதன் பிறகு துருக்கி வந்து யாராச்சும் ஒரு புது கஸ்டமர் கிடைக்க மாட்டாங்களா, நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தாங்க. அதற்கு இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து கிடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருந்து கிட்டத்தட்ட 200 பேர் வந்து அந்த போர் விமானத்துக்காக ஒர்க் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா அதனால எளிதா வந்து துருக்கிட்டு இருந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் நம்புறாங்க. அதே மாதிரியே இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானம் அவர்கள் வாங்கினாங்கன்னா இந்தியா அதை சமாளிக்க முடியுமான்னு கேட்டா நம்ம கிட்ட 5ஆம் தலைமுறை போர் விமானம் கிடையாது. அதே மாதிரியே நம்ம கிட்ட ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியான போர் விமானம்னா அது ரஃபேல் போர் விமானம் தான். அது மட்டும் இல்லாம நம்முடைய 4ஆம் தலைமுறை போர் விமானமான தேஜஸ் MK-1A அதை வந்து இன்னும் தயாரிச்சுட்டு இருக்காங்க, இன்னும் அவுட்புட் ஆகல. அதே மாதிரியே இந்தியாவினுடைய 5ஆம் தலைமுறை ப்ராஜெக்ட் வந்து AMCA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானம் வந்து 2035ல இருந்து 2040க்குள்ள தான் ரெடி ஆகும். அந்த கேப்பை வந்து இந்தியா எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. அதே மாதிரியே இந்தியா வந்து 6ஆம் தலைமுறை போர் விமானத்தை நீங்களும் வாங்க எங்களோட சேர்ந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாடுகள் வந்து நம்ம கிட்ட ஆல்ரெடி வந்து ரெக்யர்மெண்ட் கேட்டிருந்தாங்க. பட் இந்தியா வந்து அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய முக்கியமான நோக்கமே 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம சொந்தமா வந்து உருவாக்கணும், அதன் பிறகு மற்ற பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து இன்னும் எவ்வளவு தூரம் ஃபார்வேர்டா எவ்வளவு குயிக்கா ரெடி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அதே மாதிரியே இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இந்தியா ஆப்கானிஸ்தான் இந்த ரெண்டு நாட்டினுடைய ட்ரேடு வந்து எந்த அளவுக்கு இருக்க போகுது, அதை நீங்க கமெண்ட் லீவ் பண்ணலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.